ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறது? பயிற்சி 3.5இல் 6th sum question பாருங்கள். 4 power x minus 3 into 2 power x plus 2 plus 2 power 5 equal 0 எனும் சமன்பாட்டை நிறைவு செய்யும் அனைத்து மெய்யெண்களையும் காண்க. அதாவது நமக்கு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இது ஃபுல் ஃபார்ம் பண்ணக்கூடிய மெய்யெண்கள், அதாவது எக்ஸ் வேல்யூ என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பவரில் இருக்கிறத மாற்றி எழுதி நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? பாருங்கள், இப்போ கொஷின்ஸ் எழுதியாச்சு. இப்போ இதை நம்ம பிரித்து எழுதணும். சரிங்களா? இதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். பாருங்கள், இப்போது a power m into a power n equal a power m plus n. அதாவது இப்படி இருக்கிறத இப்போ நம்ம பிரித்து எழுத முடியும். சரிங்களா? அப்போ இதை பிரித்து எழுதும் போது இதெல்லாம் பவரில் இருக்குது. ஸோ இங்கே ரெண்டில் இருக்கிறதுனால இதே நம்ம ரெண்டில் மாற்றிக்கலாம். இது எப்படி எழுதலாம்? இப்போ 4ன்றதை 2 ஸ்கொயர்னு எழுதலாமா? 2 square power x minus 3 into இந்த ஃபார்முக்கு பதிலாக இந்த ஃபார்மில் நம்ம மாற்றி எழுதலாம். இப்போ எழுதும் போது பாருங்கள், 2 power x into 2 power 2 plus 2 power 5 equal 0 அப்படின்னு கிடைக்குமா? இப்போ நம்ம காமனாக பாருங்கள், எல்லாமே 2 எடுத்தாச்சு. சரிங்களா? இப்போ இந்த பவரில் இருக்கிறத நம்ம பெருக்க போகிறோம். பெருக்கிறதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த பவர் இருக்கா, 2 அடுக்கு வந்து நம்ம மாற்ற முடியும். இங்கே 2 பவர் 2 பவர் எக்ஸு, இந்த ரெண்டு அடுக்கும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். பண்ணும்போது பாருங்கள், மாற்றி எழுதும் போது 2 பவர் எக்ஸ் பவர் ஸ்கொயர்னு வரும், minus 3 into 2 power x, 2 square இருக்கா, 2 ஸ்கொயர் பண்ணால் 2 2 4, 2 பவர் 5 இருக்கா, அப்போ 2 வந்து 5 டைம் பெருக்கணும். சரிங்களா? அப்போ பெருக்கும் போது 2 2 4, நாங்கண்ணா 16, 16 இன்ட்டு 2 32, அப்போ 32 ஈக்குவல் 0. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், 2 power x power whole square minus 3, இதெல்லாம் பெருக்கில் தான் இருக்குது. இப்போ 3 நாலையும் பெருக்க முடியுமா? 12ன்னு வரும். 4 3 12 into 2 power x plus 32 அப்படின்னு இருக்குது. இதை நம்ம ஒரு காரணி வடிவத்துக்கு கொண்டு வரணும். அதனால் பாருங்கள், இந்த 2 பவர் எக்ஸுக்கு பதிலாக ஒய்னு எடுத்துக்கலாம். சரிங்களா?
ஒய்னு எடுக்கும்போது என்னாகும்? இங்கே ஒய் ஸ்கொயர் மைனஸ் 12, இதுக்கு பதிலாக ஒய்னு வரும், ப்ளஸ் 32ன்னு வருமா? ஈக்குவல் 0. அப்போ பெருக்கணும். 1 இன்ட்டு 32 32, இங்கே மைனஸ் 12. அப்போ பாருங்க, 8 32ன்னு வருமா? 8 32, ரெண்டுத்துக்கு மைனஸ் போட்டிங்கன்னா மைனஸ் 8 இன்ட்டு மைனஸ் 4 ப்ளஸ் 32. குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது மைனஸ் 12 கிடைக்கும் நமக்கு. சரிங்களா? அப்போது ஒய் மைனஸ் 8ன்னு வரும், இன்ட்டு ஒய் மைனஸ் 4ன்னு வருமா? ஈக்குவல் 0. பிரித்து எழுதும் போது ஒய் மைனஸ் 8 ஈக்குவல் 0 கமா ஒய் மைனஸ் 4 equal 0ன்னு வருமா? மைனஸ் 8 இந்த பக்கம் வரும், ப்ளஸ் 8ஆக வரும். மைனஸ் 4 இந்த பக்கம் வரும், ப்ளஸ் 4 வருமா? பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. இப்போ ஒய் கண்டுபிடிச்சாச்சு. இதை வச்சு எக்ஸ் கண்டுபிடிக்கணும். நம்ம பாருங்க, 2 பவர் எக்ஸுக்கு பதில் ஒய்னு எடுத்தோம். மறுபடியும் இந்த ஒய்க்கு பதில் 2 பவர் எக்ஸ்னே கொடுக்கும்போது 2 பவர் எக்ஸ் ஈக்குவல் 8, 2 பவர் எக்ஸ் equal 4. அப்போ நமக்கு எக்ஸோட வேல்யூ மட்டும் வேணுன்றதுனால இந்த 8 இதை வந்து நம்ம எப்படி பிரித்து எழுதலாம்? 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2, 2 4 4 2 8. அப்போ இதை வந்து 2 க்யூப்னு எழுதலாமா? அப்போது நமக்கு எக்ஸோட வேல்யூ மட்டும் தான் வேணும். ரெண்டு பக்கம் ஈவனாக இருக்கா? இது கேன்சல் ஆச்சுன்னா எக்ஸோட வேல்யூ என்ன? 3. சேம் 2 பவர் எக்ஸ் 4 எப்படி எழுதலாம்? 2 இன்ட்டு 2, அப்போ 2 ஸ்கொயர்னு எழுதலாமா? 2 கேன்சல் ஆகும்போது எக்ஸோட வேல்யூ என்ன? 2. சரிங்களா? ஸோ தீர்வு பார்த்திங்கன்னா 3, 2. ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். One more video, please subscribe my channel.